விஜயகாந்த் சார் பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் ஒருத்தர் நாங்கள் இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
அதனால அவர் இங்க செலுத்தி வச்சாங்க. உடல் அளவுல பிரிந்து நம்ம மகளிருக்குள்ள வரப்போறாரு.
ஏன்னா நாங்கள் எப்போவுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போதும் சரி, கொஞ்ச நாளைக்கு அவர் வீட்டு எதிரில் ஒரு வீட்டில் இருந்திருக்கேன், சாலிகிராமத்தில், அங்கே இருக்கும்போதும் சரி, ஒரு பாதுகாப்பான ஃபீலிங் இருக்கும்.
நம்ம செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்னன்னா, இன்னைக்கு அஞ்சலி செலுத்துறவங்கிற பேர்ல இன்னைக்கு உடல் அளவுல இல்லாம அவர் செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாமே, அவர் நல்ல காரியங்கள் செஞ்சதுல அவர் பெரிய ஹீரோவானதுக்கப்புறம் நிறைய செஞ்சதுக்கப்புறம் இல்லை.
நமக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கேட்குறதுக்கும் பார்த்துக்கிறதுக்கும் தைரியம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்கார் அப்படி தான் ஃபீலிங் விஜயகாந்த் சார் எப்போவுமே கொடுப்பாரு.
அவர் சினிமாவுக்காக வாய்ப்பு கேட்டபோது அந்த ரோஹிணி லாட்ஜ் டி நகர்ல இருக்கு. அங்கே இருக்கும்போது அவருக்கு இருக்கிற மிக குறைவான வசதிகளோட ஒரு பெரிய சேகரம் வரும். அது வந்து எல்லாருக்கும் ஒரு உணவு பரிமாறிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு தருணம்.
அவர் இன்றைக்கி நம்ம மத்தியில் இல்லை அப்படி நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா எல்லார் மனசில் அவர் என்றைக்குமே இருப்பார்.
என்னுடைய முதல் படம் வாரணம் காலையில் 6 மணிக்கு கோதண்டராமன் சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல 4 மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்ச ஃபங்க்ஷன் காலைல 6 மணிக்கு என் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டார்.
எப்போவுமே
அன்னைக்கு அவர் தான் என்னுடைய வாழ்க்கையோட இந்த கிளாப்பை வச்சு ஆரம்பிச்ச விஷயம் ஒரு மனிதர்.
ஒருத்தர் இருக்கும்போது அவருடைய அருமை நமக்கு புரியாது, போனதுக்கப்புறம் தான் அருமை தெரியும்.
என்னை வந்து மாநாடை போட என்னால் மறக்க முடியாது.
இன்றைக்கி இந்த கூட்டம் இங்கே பார்க்கும்போது நான் தான் சொல்லுவேன், இந்த கூட்டம் வந்து
இந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர் எங்கேயோ ஒரு இடத்துல அவர் இருந்துகிட்டே தான் இருக்காரு.
ஒரு மாபெரும் நடிகனுக்கோ இல்லை ஒரு அரசியல் தலைவருக்கு இல்லாமல் ஒரு நல்ல மனிதர் அப்படி தான்.
நான் அவருடைய துணைவியார்கிட்ட கூட நான் சொன்னேன், சொன்னார், போன வருஷம் மறைஞ்சிட்டு ஒரு தாயை மாறி ஒரு என்ன சொல்றது, ஒரு தாயாவே வந்து எனக்கு இருக்கணும்.
நீங்கள் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, வெளியில் யார்கிட்ட கேட்டாலும் ஒரு உண்மையிலே ஒரு நல்ல மனிதர், ஒரு தங்கமான மனுஷன் அப்படி யாராவது கேட்டாக்கா கேப்டன் தான் சொல்லுவோம்.
அந்த மாதிரி அவங்களை பாதுகாக்கிறதுனால இந்த சொல்ல நான் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கேன். இல்லாட்டி இது சொல்லணுங்கிற எண்ணத்தோடு வந்திருப்பேன்.
இந்த கூட்டம் வந்த அந்த கேப்டனுக்கு, அந்த ஒரு தங்கமான மனுஷனுக்கு தான் இந்த கூட்டம் வந்திருக்கு.
இப்போவும் நான் அவர்கிட்ட அதுதான் சொன்னேன். அவரே என்கிட்ட சொன்னார், ஒரு தாயின்னு சொல்லுங்க, தாய் மாதிரி பாத்துக்கன்னு சொன்னாங்க.
இங்கே விடுற ஒவ்வொரு கண்ணீரும் வந்து உள் மனசுலேருந்து விடுற கண்ணீர்.
அவ்வளோதான் முடியும். ஏன்னா வந்து ஒரு மனிதன் சொல்றது அவ்வளோதான்.
ஏன்னா அப்படிப்பட்டவர் யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும், அது சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கட்டும், இல்லை வெளியில் பொதுமக்கள் இருக்கட்டும், அதை இறங்கி அவங்களுக்கு பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையை ஆக்கி அந்த பிரச்சனையை தீர்க்க வைக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருக்க மாட்டார்.
அதை மீறி அவர் செய்த அந்த மனிதநேய குணங்களை நம்ம மீண்டும் தொடரணும். அது ஒன்று தான் நான் அவருக்கு செய்ய அஞ்சலி நடத்துறேன். புரட்சி கலைஞர்
ரொம்ப பர்சனல் லாஸாக இருக்குது எனக்கு இது.
ஆரூர் அண்ணல் கேப்டன்
ஏன்னா சினிமா மட்டும் இல்லை, அவர் நடிகர் சங்கத்துடைய தலைவர் இருக்கும்போது அவர் கூட நான் வேலை பார்த்துருக்கேன்.
தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் உண்மையை தமிழ்நாட்டினுடைய அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய மாபெரும் தலைவர்.
ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கும்போது அவர் எப்படி ஒரு சின்ன ஈகோ கூட இருக்காது. அந்த ஈகோ இல்லாமல் இறங்கி வேலை முடியணும், அவ்வளோதான், அப்படி தான் அவர் இருப்பார்.
சிறைகளிலே ஏழை எளிய உழைக்கும் மக்களுக்கு
அவர்கிட்ட பல விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன், தைரியம் கற்றுக்கிட்டேன், உண்மை பேசுகிறத கற்றுக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன்.
70 கார்பரேஷன் இடங்களிலே காடுகளை கடந்து வனங்களை கடந்து மலைமேலே போய் மக்களுக்கு சம்பளத்தை வழங்கி
அவர் என்றைக்குமே எங்கள் மனசில் இருப்பார்.
ஏழ்மையான.